நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சோலி முடிந்தது, வச்சி செய்த விசாரணை நீதிமன்றம். யாராவது ஒரு பெரும்புள்ளி வழக்கில் மாட்டிக்கிட்டாருன்னா நம்ம தான் சொல்லுவோம் அவருடைய சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து சொல்லியிருக்கிறாரு என் சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டெல்லி மக்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்காங்களாம். அவங்கள விட்டுட்டு சிறைக்கு போகிறாராம். அவங்க தாய் தந்தையே ரொம்பவே வயதானவர்களாம். அவங்கள எப்படி பார்த்துக்க போகிறேன்னு தெரியல. டெல்லி மக்கள் பார்த்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சர்வாதிகாரி என்ன சிறையில் அடைத்து விட வேண்டும் என்று மனசாட்சி இல்லாமல் துடிக்கிறாரு. என் மனைவி எல்லா கஷ்டத்தில் என் கூடவே இருந்தாங்க, பல கஷ்டங்களை தாங்கிக்கிட்டாங்க. இப்போது என் குடும்பத்தை பார்த்துக்குவாங்க என்ற நம்பிக்கையில் தான் நான் சிறைக்கு போகிறேன். ஏற்கனவே நான் சிறையிலேருந்து வெளியே வந்தது கடவுள் அருளால் தான் வந்தேன். இப்போ நான் சிறைக்கு போகிறேன், ஆனால் எப்போ வரும்னு தெரியல. ஆனால் நான் சிறையிலேருந்து வெளியே வந்தேன்னா அது கடவுள் அருளால் தான். அதனால் டெல்லி மக்களையும் என் தாய் தந்தையும் என்னுடைய மனைவியும் டெல்லி மக்கள் பார்த்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நேற்றே அறிக்கையில் புலம்பி இருக்கிறாரு. உண்மையாகவே டெல்லி மக்கள் கஷ்டத்தில் இருக்காங்களா? அந்த கஷ்டத்தை உணராம தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி வைக்கணும்னு சொல்லிவிட்டு ஆசைப்படுறாரா? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சோலி அவர் சொல்கிற மாதிரி உண்மையாகவே முடிஞ்சு போய்விடுச்சா? விசாரணை நீதிமன்றம் உண்மையாக வச்சு செஞ்சிருக்குதா? என்ன உண்மை? எல்லாவற்றையும் பார்க்கலாமா? அதற்கு முன்பாக ஒரு கொசுறு தகவல். அருணாச்சல பிரதேசத்தை தட்டி தூக்கி இருக்குது பாஜக. மீண்டும் பீமா காண்டு அவர்கள் வந்து அந்த இடத்துல முதலமைச்சராகின்றார். மொத்தம் அறுபது தொகுதிகள் இருக்கிறது அருணாச்சல பிரதேசத்தில். அதில் பாஜக நான் பார்த்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் முன்னணியில் இருக்கிறது. பெரும்பான்மையும் தாண்டி அதிகப்படியான இடங்களில் வெற்றி பெற்று இருப்பதனால அருணாச்சல பிரதேசத்தை தட்டி தூக்கி இருக்குது பாஜக. சிக்கிம் அந்த இடத்துல எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க பெருசாக எதுவும் வெற்றி பெறலை. ஆனால் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பிரேம் சிங் தாமா அவரே வந்து மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்கின்றாரு. அங்கே எஸ்கேஎம் கட்சியானது கிட்டத்தட்ட முப்பது இடங்களுக்கு மேலாக முன்னணியில் இருந்தது. மீதி ரெண்டு இடம் தான், மொத்தமே வந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள் தான். அதனால் மீண்டும் சிக்கிமில் இருந்த கட்சியை வந்து ஆட்சியை பிடிக்கிறது. அதே மாதிரி அருணாச்சல பிரதேசத்தில் ஏற்கனவே வந்து எந்த கட்சி ஆட்சியில் இருந்ததோ அந்த கட்சியை ஆட்சியை பிடிக்கிறது. ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் ஏற்கனவே ஆண்ட கட்சியே நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க போல இருக்கிறது. ஸோ இப்போ உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னு நினைக்கிறீங்க? இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண இந்த விவசாயிக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும். முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீனை பற்றி நம்ம பார்த்துடலாமே. பிறகு டெல்லி மக்கள் கஷ்டத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மே பத்தாம் தேதி ஜாமீன் வாங்கின்னு வெளியே வர்றாரு. உச்ச நீதிமன்றமானது அவருக்கு இருபத்தோரு நாள் ஜாமீன் வழங்குகிறது. ஏப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம், நீ பிரச்சாரத்துக்கு போகிற கட்சியுடைய தலைவராக இருக்கிற, அதனால் தேர்தலை ஒரு கட்சி தலைவராக இருந்து வழிநடத்தணும். ஜனநாயகத்தில் எல்லா கட்சிகளுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும். அதுதான் ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷனாக இருக்கும். அதனால் உனக்கு ஜாமீன் வழங்குறோம். இது வந்து கண்டிஷன் பயில் தான். சும்மானா வெளியே போயிட்ட பிறகு நீ வந்து ஜாமீனை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுக்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜாமீன் மனுவினுடைய விசாரணையை ஒத்தி வைத்தது உச்ச நீதிமன்றமானது. அப்பா கொடுத்த இருபத்தோரு நாட்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்தார். வெளியே வந்தவர் வழக்கை பற்றி பேசக்கூடாது, ஜாமீனை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றமானது அறிவுறுத்துச்சு. ஆனால் வெளியே வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாயை வச்சுக்கின்னு சும்மா இல்லை, அதுவே அவருக்கு வினையாக மாறி இருக்குது. அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிரச்சாரம்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கின்றாரு. இதற்கிடையில் நான் ஜாமீனில் வெளியே வந்திருக்கேன் இல்லையா, அந்த ஜாமீனை நீட்டிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மீண்டும் கோடைக்கால சிறப்பு அமர்வு கிட்ட போய் மனு தாக்கல் பண்ணுறார். ஆனால் கோடைக்கால சிறப்பு அமர்வானது, ஏப்பா உன் ஜாமீன் மனுலாம் விசாரிக்க முடியாதா சாமி? ஏன்னா ஏற்கனவே உன்னுடைய ஜாமீன் மனு தொடர்பாக உச்சநீதிமன்றமானது வழக்கை ஒத்தி வச்சிருக்குது. நீ எந்த அமர்வில் போய் ஜாமீன் கேட்டு வெளியே வந்தையோ அந்த அமர்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஜாமீனை நீட்டிக்கணும். நாங்கள் கோடைக்கால அமர்வு, அதனால் உன்னுடைய ஜாமீன் மனு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விசாரிக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு நிவாரணம் மட்டும் உனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசருடைய அமர்வில் போய் முறையிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுப்பா. ஏன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் அவர்கள் தான் உன்னுடைய ஜாமீன் மனுவை யார் விசாரிக்கணும் யார் விசாரிக்கக்கூடாது என்ற அதிகாரம் படைத்தவராக இருக்கிறாரு. அவர் தான் கை காட்டுவார். அதனால் ஏற்கனவே எந்த அமர்வு விசாரணை செய்ததோ அந்த அமர்வுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றால் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் தான் போய் நாடணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருடைய அமர்வை போய் வாதிட்டார். அவர் ரெண்டு விதமான மனுக்களை தாக்கல் பண்ணுறார். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஜாமீனை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதல் மனுவை தாக்கல் பண்ணுறார். ரெண்டாவது மனு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஜாமீன் கொடுங்க எங்கள் வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணுறார். ஒருவேளை ஜாமீனை நீட்டிக்க முடியாதுப்பா, நீ வேண்டுமானால் உன் வழக்கில் ஜாமீன் கேட்டு புதுசாக மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு வேண்டுமானால் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மனுவாக வெளியே வந்திருக்கின்ற ஜாமீனை நீட்டிக்கும்படியான ஒரு மனு, புதுசாக ஜாமீன் கேட்குற மாதிரி இன்னொரு மனு போடுறாரு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ரொம்ப ஸ்மார்ட். ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய ஜாமீனை நீட்டிக்கணுமா நீட்டிக்க கூடாதா என்ற விஷயத்த அமலாக்கத்துறையை இடத்துல கேட்டு நாங்கள் முடிவு பண்ணுறோம். அதனால் அமலாக்கத்துறையானது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீனை நீட்டிக்கலாமா நீட்டிக்க கூடாதா அப்படின்னு பதிலளிக்க சொல்லி அமலாக்கத்துறையை கூப்பிட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏகப்பட்ட வழக்கில் இந்த கோடை அமர்வின் மூலமாக விளக்கம் அளிக்க வேண்டியது இருக்குது. எங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனு தொடர்பான வழக்கு விசாரணையில் கூடுதலான கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால் ஜூன் ஏழாம் தேதி வந்து நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீனை நீட்டிக்கலாமா நீட்டிக்க கூடாதா என்ற விஷயத்தில் பதிலளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் அமர்வானது ஏழாம் தேதி வந்து அம் அமலாக்கத்துறையானது பதிலளிக்கும். அதற்கு பிறகு உங்கள் மனுவை விசாரிக்கிறோம்பா அப்படின்னு ஒத்தி வச்சுட்டாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஜாமீன் நீட்டிப்பு கிடையாது, அந்த கதவும் மூடியாச்சு. ஆனால் இயல்பாக ஜாமீன் கேட்டார் இல்லையா இன்னொரு மனுக்கள் போட்டு அவருடைய வழக்கில், அதுக்கு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதியரசர் அமர்வானது உன் வழக்கை எந்த நீதிமன்றமானது விசாரிக்கிறதோ அந்த நீதிமன்றத்தில் தான் நீ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீனை கேட்க முடியும். அதனால் நீ இயல்பான ஜாமீன் கேட்கின்றன்னு வச்சுக்கணும் உன் வழக்கில், அதை விசாரணை நீதிமன்றத்தில் போய் கேளு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனடியாக அவசர அவசரமாக ஓடி வந்து நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மதுபான கொள்கையில் முறைகேட்டில் ஈடுபட்டு பணத்தை சம்பாரிச்சிட்டாரு என்ற வழக்கெடுத்து விசாரிக்கக்கூடிய ரோஸ் அவென்யூவில் இருக்கக்கூடிய டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் போயிட்டு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஏப்பா என்னுடைய வழக்கில் ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக ஜாமீன் கேட்குற மாதிரி ஜாமீன் கேட்குறார். உடனடியாக அமலாக்கத்துறையை கூப்பிட்டு, என்னங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஜாமீன் கேட்குறாரு, உடல்நிலை சரியில்லையாமே, டெல்லி மக்கள் வேற கஷ்டத்தில் இருக்கிறாங்களாமே, ஜாமீன் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்பொழுது, ஏங்க உச்ச நீதிமன்றமானது இருபத்தி ஓரு நாட்கள் அவருக்கு ஜாமீன் கொடுத்ததுங்க. அவர் ஒட்டுமொத்தமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டாரே கண்டி உடலை பரிசோதிக்கலைங்க. உடல்நிலை சரியில்லைன்னா உடல்நிலைக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்போம் நம்மெல்லாம். ஆனால் ஜாமீன் முடிகின்ற நேரத்தில் நாங்கள் உடல்நிலை பரிசோதிக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டால் எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜாமீனில் இருந்த காலத்தில் அவர் உடல்நிலையை பரிசோதித்துக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது, அவருடைய உடல்நிலைக்கு என்ன ஏமாத்துறாருங்க? அவர் ஜாமீன் வெளியே வந்ததுலேருந்து இன்னைக்கு ஜாமீன் மீண்டும் கேட்கிற வரைக்கும் அவருடைய உடல்நிலையை பரிசோதித்த பிறகு அவருடைய உடல்நிலையானது எந்த விதத்திலும் சரி பலவீனம் அடையல, ஒரு கிலோ கூடி இருக்கிறாரு, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறாரு அப்படின்னு அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வச்சுது. அதுவும் இல்லாம என்னங்க, இவர் வந்து ஜாமீன் கேட்கிறாரு, ஆனா இப்ப ஜாமீன்ல வெளியே தான் இருக்கிறாரு. ஜாமீன்ல வெளியே இருக்கிற மனுஷன் எப்படி ஜாமீன் கேட்க முடியும்? அதனால இவர் சிறையில இருந்து ஜாமீன் மனு போட்டிருந்தா ஜாமீன் கொடுக்கலாம். ஆனா ஜாமீன்ல வெளியே இருந்துக்கிட்டு எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நீதிமன்றத்தில் கேட்டா என்னங்க லாஜிக்கு அப்படின்னு வந்து விசாரணை நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையான தன்னுடைய வாதத்தை வச்சுது. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்தார் இல்லையா, வாயை வச்சுட்டு சும்மாவே இல்லை. அவருடைய வழக்கு தொடர்பாக, அவருடைய ஜாமீன் தொடர்பாக, அதோட மோடி தொடர்பாக, அமித்ஷா தொடர்பாக, இந்த வழக்கு தொடர்பாக ஒட்டுமொத்த பேரையும் பொது வெளியில வச்சு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார். வழக்குக்கும் மோடிக்கு என்ன தொடர்பு, வழக்குக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன தொடர்பு? ஆக மொத்தத்தில் ஜாமீன் கொடுக்கின்ற பொழுது தபர்பா வழக்கை பற்றியோ ஜாமீனை பற்றியோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட அதனுடைய நிபந்தனையை நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீறிட்டார். மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக அவர் சாட்சிகளை கலைப்பார். உச்ச நீதிமன்றமோ அல்லது விசாரணை நீதிமன்றமோ அவருக்கு என்னென்னலாம் கண்டிஷன் போட்டு பெயில் விடுறீங்களோ அந்த பெயிலையும் சரி அந்த கண்டிஷனும் சரி அவர் ஒழுங்காக பயன்படுத்திக்க மாட்டார். அதனால் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீனே கொடுக்கக்கூடாது.
நீதிமன்றம் போகிற கண்டிஷனை அவர் கடைபிடிப்பதே கிடையாது. டெல்லியில் நடக்கின்ற குடிநீர் தட்டுப்பாட்டு பிரச்சனையை அடிப்படையாக வைத்து இவர் ஜாமீன் கேட்கலான்னு சொல்கிறாரு. அதனால் இவருக்கு உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுங்க. ரெண்டாவது, ஜாமீன் கொடுத்தா நிபந்தனையை அவர் வந்து கடைபிடிப்பது கிடையாதுங்க. ஏற்கனவே அவர் ஜாமீனில் தாங்க இருக்கிறாரு. ஜாமீனில் இருக்கின்ற மனுஷன் மீண்டும் ஜாமீன் கேட்கக்கூடாதுங்க. அவர் சரணடைந்து சிறையிலேருந்து தாங்க ஜாமீன் கேட்கணும் அப்படின்னு அமலாக்கத்துறையானது விரிவான தன்னுடைய வாதத்தை வைத்த பிறகு விசாரணை நீதிமன்றமானது, பாருங்க, ரெண்டு தரப்பினுடைய வாதத்தையும் நான் கேட்டுட்டேன், அதனால் ஜாமீன் மனு தொடர்பான மனு மீதான தீர்ப்பை நாங்கள் ஜூன் ஐந்தாம் தேதி வழங்குறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இயல்பாக எப்படி சரணடைய வேண்டுமோ உச்சநீதிமன்றம் என்ன வழிகாட்டுதலை தந்ததோ அதன்படி போயிட்டு திகார் சிறையில் சரணடைங்க, அஞ்சாம் தேதி எங்களுடைய தீர்ப்பை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நீதிமன்றத்துக்கு ஓடினார். ஸோ உச்ச நீதிமன்றம் தான் ஏழாம் தேதி மனுவை தள்ளி வச்சு போட்டாங்க. அங்கேயும் ஏமாற்றம் அடைந்து போட்டார். பிறகு விசாரணை நீதிமன்றமாவது எவ்வளோ நாளாக சிறையில் இருக்கிறோம், இப்பயாவது கருணை காட்டும் அப்படின்னு நினச்சாரு. அமலாக்கத்துறையானது என் வழக்கில் எந்தவித ஆதாரத்தையும் இன்னும் சமர்ப்பிக்கவே இல்லை, குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ணலை, அதனால் என் மீது பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க. அடா, இன்னொரு கொடுமையை கேளுங்க, எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் துணை முதலமைச்சரும் நிறைய பேரும் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக கூட பெருசாக ஆதாரத்தை எதுவும் அமலாக்கத்துறை தரல. இது முழுக்க முழுக்க அரசியல் பழி வாங்குது. உடல்நிலையை கருத்தில் கொண்டு தயவு செய்து எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டார். ஆனால் எந்த வாதமும் வந்து பார்த்தீங்கன்னா எடுபடவே இல்லை. அஞ்சாம் தேதி தள்ளி வச்சு போட்டாங்க. அதனால் இன்னைக்கு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் திகார் சிறையில் போய் இன்னைக்கு சரணடைய போகிறாருங்க. உடல்நிலை ரொம்ப மோசமாக போச்சு, மன்னிச்சுக்குங்க. நான் கஷ்டப்படுறத விட டெல்லி மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதை தான் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த கஷ்டத்திலும் நான் டெல்லி மக்களை விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு வந்து அவர் சொன்னார். டெல்லி மக்கள் அப்படி என்ன கஷ்டத்தை படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த புகைப்படத்தை பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தண்ணிக்காக எப்படி அல்லாடுகின்றார்கள் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்ந்தாவே ஐயோயோ போச்சு போச்சுப்பா, நூற்றி ரெண்டு ஆகிப்போச்சு டிகிரி, நூற்றி மூணு ஆகிப்போச்சு டிகிரி வெயில், அப்பா சுட்டு எரிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் டெல்லியில் ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் ஆனது வெப்பநிலை பதிவாகிருக்குது. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான், இந்த மாதிரி ஹரியானா இது போன்ற இடங்கள்லாம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வெப்ப தாக்கத்தினால் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படி வெப்பம் ஒரு பக்கம் வாட்டி விதைக்கின்ற பொழுது டெல்லியில் குடிநீர் தட்டுப்பாடானது தலைவிரித்து ஆடுகிறது. இதில் டெல்லி அமைச்சர் அதிஷி அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த பாருங்க, ஹரியானாவில் பாஜக ஆட்சி இருக்குதுங்க, ஆனால் நாங்கள் டெல்லிக்கான குடிநீரை வந்து யமுனை ஆற்றிலிருந்து பெறுறோங்க. இமாச்சல பிரதேச அரசுடன் ஒப்பந்தம் போட்டிருக்கோம்.
இமாச்சல பிரதேசத்திலிருந்து வருகின்ற தண்ணியானது வஜ்ரா அணைக்கட்டில் தேக்கப்பட்டு ஹரியானா திறந்து விடணுங்க. ஆனால் இந்த கோடை காலத்தில் எவ்வளோ தண்ணியை திறந்து விடணுமோ அவ்வளோ தண்ணியை ஹரியானா அரசாங்கமானது முறையாக திறந்து விடலைங்க. அதனால் டெல்லி மக்கள் தண்ணி இல்லாமல் தவிக்கிறாங்க. இது அரசியல் பழிவாங்குதல். அங்கே பாஜக அரசாங்கமானது டெல்லியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியானது டெல்லி மக்களுக்கு எந்த விதமான தண்ணீர் தேவையும் பூர்த்தி பண்ணலை அப்படின்னு மக்களிடையே தவறான கருத்தியலை உருவாக்குவதற்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பிரதமர் அவர்கள் தலையிட்டு ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநில அரசாங்கமான தண்ணீர் திறந்து விடுவதற்கு வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி அமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். உடனடியாக ஹரியானாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், ஆடா டெல்லிக்கு தேவையான தண்ணியை தந்திருக்கிறோம், அங்கே தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது என்று தெரிந்து கொண்ட பிறகு கூடுதலாகவும் தண்ணீரை திறந்திருக்கிறோம். எந்த விதத்திலும் டெல்லிக்கு வருகின்ற தண்ணீரை நாங்கள் தடுத்து நிறுத்தலை, கூடுதலான தண்ணி தான் திறந்திருக்கிறோம். ஆனால் டெல்லி அரசாங்கமானது தண்ணீரை சரியாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்காம நிர்வாக கோளாறு காரணமாக இன்னைக்கு டெல்லி முழுவதும் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கிறது. ஒன்றா கணக்கெட்டுக்க சொல்லுங்க, நாங்கள் வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக தண்ணி தந்திருக்குமா இல்லை குறைவாக தண்ணி தந்திருக்குமா அப்படின்றத சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஹரியானா அரசாங்கமானது சொல்லுது. ஆனால் டெல்லி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போதுமான அளவு தண்ணி தரலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கும் போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கோடை காலத்தில் எவ்வளோ தண்ணீர் தரணுமோ அதை விட கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்கா அதை முதல்ல சொல்லுங்கய்யா. குறைவாக இருந்தால் தரேன், அதிகமாக இருந்தால் திருப்பி தந்துடுவீங்களா நீங்கள் அப்படின்னு ஹரியானா அரசாங்கமானது போட்டு உடைக்கிறது டெல்லி அரசாங்கத்தினுடைய முகத்திரையை. டெல்லி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஊழலில் சிக்கி சின்னாபண்ணமாகி போய் கிடக்கிறது. அதனால தான் மக்கள் குடிநீர் தட்டுப்பாடும் வெயில் தாக்கத்தினாலும் அல்லல் பட்டு கொண்டு கிடக்கின்றார்கள். சரி நண்பர்களே, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சோழி ஒரு பக்கம் முடிகின்ற இதே தருணத்தில் அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை தட்டி தூக்கியிருக்கிறது. அங்கே ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த தொகுதிக்கான வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்றதை இப்போதே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சட்டமன்றத்தில் பாஜக வெற்றி பெற்றிருக்குன்னா நாடாளுமன்றத்தில் வேறு யாருக்காவது ஓட்டு போட்டிருக்க போகிறாங்க. அதனால் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதி பாஜகவுக்கு. ஸோ ரிசல்ட்டு தெரிவித்துக்கு முன்பாகவே ரெண்டு இடங்கள் வெற்றி என்பது பாஜக உறுதியாகி போய்விட்டது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.